வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. இன்றைய திதி அதிகாலை நான்கு ஐம்பத்தி எட்டு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கையுடன் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். அதிகார பதவிகளில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். விளையாட்டு விஷயத்தில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பரணி ஆதரவான நாள். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று வியாபார பணிகளில் நெருக்கடிகள் குறையும். உங்கள் கருத்துகளுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். மனதில் நேர்மறை சிந்தனைகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மாற்றங்கள் உருவாகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை நெருக்கடிகள் குறையும். ரோஹிணி ஒற்றுமை அதிகரிக்கும். மிருகசீரிஷம் அறிமுகங்கள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று குணநலன்களில் சில மாற்றம் காணப்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் தூக்கமின்மையும் சோர்வும் ஏற்படும். அதிகார பொறுப்பில் இருப்பவர்கள் பேச்சுகளில் கவனம் வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் மேம்படும். சகோதர உறவுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் தூக்கமின்மையான நாள். திருவாதிரை ஆர்வம் மேம்படும். புனர்பூசம் தெளிவுகள் பிறக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒத்துழைப்பு ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ரகசியமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். சிரமம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் ஆசைகள் நிறைவேறும். பூசம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்யம் கருத்துகளில் கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். வியாபார பணிகளில் புதிய முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் வருகையால் அலைச்சலும் விரயங்களும் உண்டாகும். புதிய துறை சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். இன்பம் நிறைந்த நாள்.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக மகம் புத்துணர்ச்சி உண்டாகும். பூரம் முதலீடுகள் அதிகரிக்கும். உத்திரம் ஆலோசனைகள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் அமைதி உண்டாகும். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதை புலப்படும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலில் ஆதாயம் ஏற்படும். பக்தி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் அமைதி உண்டாகும். அஸ்தம் அறிமுகங்கள் கிடைக்கும். சித்திரை ஆதாயகரமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாமன் வழி உறவுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் அலைச்சல் ஏற்படும். கால்நடைகளிடம் கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உருவாகும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை பொறுப்புகள் அதிகரிக்கும். சுவாதி அலைச்சல் ஏற்படும். விசாகம் மதிப்பளித்து செயல்படவும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் தொடர்பான செயல்களில் கவனத்துடன் இருக்கவும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதளவில் குழப்பம் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். சமூக பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். பொழுதுபோக்கு செயல்களால் கையிருப்புகள் குறையும். கலை பணிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் குழப்பமான நாள். அனுசம் விவேகத்துடன் செயல்படவும். கேட்டை அலைச்சல் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று நண்பர்களின் சந்திப்பு புதிய நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். ஆரோக்கியம் தொடர்பான சில இன்னல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். சாதுரியமான பேச்சுகள் மூலம் புதிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய கல்விகளை கற்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சோர்வு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் நம்பிக்கை உண்டாகும். பூராடம் பொறுப்புகள் மேம்படும். உத்திராடம் ஆர்வம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று விவாதங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பழைய பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை பொறுமையுடன் கேட்டு முடிவெடுப்பது நல்லது. ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வமும் அதனால் விரயமும் உண்டாகும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு.
அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருவோணம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் புரிதல் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தைகளின் கல்வி குறித்த சிந்தனை அதிகரிக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் காரியங்கள் நிறைவேறும். சதயம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சிறு மற்றும் குறுந்தொழிலில் ஆதாயம் மேம்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வீடு மற்றும் மனை சார்ந்த முதலீடுகளில் ஆர்வம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். நற்செயல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி மதிப்பு அதிகரிக்கும். ரேவதி ஆர்வம் ஏற்படும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.